1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறணும். சின்ன வெங்காயம் 8 பீஸ் போட்டுக்கிறணும். நைஸாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். நல்லா வதங்கிருச்சு. வரமிளகா 2 கட் பண்ணி போட்டுக்கிறணும். வரமிளகா போட்ட பிறகு கொஞ்சம் வதக்கி விட்டு ஒரு தக்காளி 4 பச்சை மிளகாய் காரத்துக்காக போட்டுக்கிறணும். தக்காளி நல்லா வதங்கணும். இது 2 கட்டுக்கு சிறுகீரைக்குள்ள தேவையான பொருட்கள் இது. நல்லா வதங்கின பிறகு கீரை நல்லா அலசிட்டு போட்டுக்கிறணும். ஒரு நல்லா மூடி போட்டு மூடிடணும். கீரை கொஞ்சம் வெந்துருச்சு. நல்லா 4 சைடு நல்லா பரட்டி விட்டுக்கிறணும். தண்ணி வற்றணும். கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வைத்த பருப்பை வந்து இப்போ கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும் 4 சைடும். பருப்பு கொட்டும் போது தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை வற்றணும். பருப்பை கொட்டின பிறகு நல்லா 4 சைடும் நல்லா பிரட்டி விட்டுக்கிறணும். தண்ணி கொஞ்சம் வற்றிக்கணும். தண்ணி கொஞ்சம் வற்றிருச்சு. இப்போ அரை மூடி தேங்காவை நம்ம திருவி வச்சுருக்க பூவை இப்போ கொட்டி நல்லா 4 சைடு நல்லா பிரட்டிக்கணும். ரெஸ்டாரண்ட் சிறுகீரை கூட்டு ரெடி. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் வற்ற விட்டு 4 சைடு நல்லா கிண்டி விட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு.